இஸ்திகாராவுடைய பெருமதி எந்த அளவுக்கு தெரியுமா சகோதரர்களே? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்கள ஒரு மனிதர் கடுமையா நோய்வாய்ப்பட்டு படுக்கையில இருக்கிறார். நாங்க எல்லாரும் யோசிப்போம், இவர் மௌத்தா போனா நல்லமே, இவர் மௌத்தா போனா நல்லமேன்னு யோசிப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன தெரியுமா சொன்னாங்க? லா யத்தமன்ன என்ன அஹதுக்குமுல் மௌத்த மின் துர்ரின் அஸாபஹு. ஒரு மனிதனுக்கு வந்த உலக சோதனைக்காக, நெருக்கடிக்காக, கஷ்டத்துக்காக அவன் மௌத்தை ஆசை வைக்க வேண்டாம், மௌத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டாம். அப்படித்தானே சில நேரம் புள்ளைக்கு வந்த கஷ்டம், யா அல்லாஹ் இந்த புள்ளைய மௌத்தாக்கிரு, இந்த நோயாளியை மௌத்தாக்கிரு. ரசூலுல்லாஹ் அப்படி கேட்க வானமுண்டாங்க. எனக்கு ஒரு கஷ்டம், உலகத்துல வாழையலான்ற கட்டத்துக்கு நான் போயிட்டேன், மௌத்தாக்கு கேட்க வானம்டாங்க ரசூலுல்லாஹ். ஏன் தெரியுமா? நான் இன்னும் ஒரு நாளைக்கு வாழ்றது நல்லமா சரியில்லையா யாருக்கு தான் தெரியும்? படைச்சவன் ரப்புக்கு தான் தெரியும். விளங்குதா உங்களுக்கு? இன்னொரு அறுபது வருஷம் வாழவை இவர் இழுத்து கொண்டிருப்பாரு, இவர் மௌத்தா போனா நல்லம்ன்ற நிலையில இருக்கும். இன்னொரு அஞ்சு வருஷம் வாழவேன்னு கேட்டுக்கிட்டு இருப்போம். அவர் வாழ்றது நல்லமா கெட்டதா எங்களுக்கு தெரியாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த அளவுக்கு ஒரு சோதனை ஒரு மனிதனுக்கு வந்தா அவன் அல்லாஹ்விடத்துல விருப்ப தேர்வு கேட்க வேண்டும். எப்படி? ஃபஇன் கான லா புத்த ஃபாயிலன், அல்லாஹ் கிட்ட மௌத்தாகிறது தான் நல்லம்னு கேட்கிற நிலையில இருந்தா அவர் எப்படி கேட்கட்டும் தெரியுமா? அல்லாஹும்ம இறைவா அஹ்யினி மாக்கானத்தில் ஹயாத்து ஹைரன் லீ, நம் வாழ்றது நல்லமுண்டா என்னைய வாழவை. வ இதா கானத்தில் வஃபாத்து ஹைரன் லீ, நான் மௌத்தா போறது நல்லமுண்டா ஃபத்தவஃபனி, என்னைய மௌத்தாக்கிரு. அல்லாஹ் கிட்ட கொடுங்கண்டாங்க பொறுப்பை. ஏன் சகோதரர்களே, சில நோயாளிகளை பார்த்துக்கிட்டு நாங்க நினைப்போம் இவர் மௌத்தா போனா நல்லமுண்டு. இல்ல சகோதரர்களே, அவர் ஒரு கிழமை அல்லாஹ் வாழ வைப்பான். அந்த ஒரு கிழமையில அவரை பார்க்க வாரவர்கள் எல்லாம் அல்லாஹ் உங்களோட பாவத்தை மன்னிக்கட்டும், அல்லாஹ் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரட்டும்னு துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த துஆக்கள் அவருடைய நன்மையேட்டை கூட்டிக் கொண்டே போகும் சகோதரர்களே. இன்னொரு பக்கம் அவருக்கு வருத்தம் தாங்கேலா, யா அல்லாஹ். ஆனால் ஆரோக்கியமா இருந்தா ஒரு நாளும் யா அல்லாஹ் சொல்ல மாட்டாரு, நல்லா இருந்தா ஒரு நாளும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்த மாட்டாரு. கடைசி ஏழு நாள் அவரால் தாங்கேலா, யா அல்லாஹ்ண்டுவாரு, அல்லாஹ் அக்பர்ண்டுவாரு, திரும்புற பக்கமெல்லாம் சுப்ஹானல்லாஹ்ண்டுவாரு. இவருக்கு விளங்காம ஒரு கிழமையும் திக்ர்ல நன்மை வந்து கொண்டே இருக்கும். படைச்சவன் ரப்புக்கு விருப்பம் என்ன தெரியுமா? உன்னுடைய நன்மை ஏட்டை பாரமாக்குகின்ற திக்ருகளின் மூலமும் துஆக்களின் மூலமும் ஒரு கிழமை உன்னைய வாழ வச்சுட்டு மௌத்தாக்கிடுவோம். நலவு கெடுதி தெரியாதுங்க. நாங்க நினைப்போம் உம்மாவே இன்னொரு கிழமை வாழ்ந்தா நல்லமே, ஆனா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. யா அல்லாஹ் இந்த உம்மா ஒரு கிழமை வாழவை, அல்லாட்ட விருப்பத்தை கொடுங்க. வாழ்றது நல்லம்டா வாழவை, மௌத்தாகிறண்டா மௌத்தாகிறண்டு அல்லாட்ட கேளுங்க.
நாங்க ஆசைப்படும் ஒரு கிழமை வாழணும் உண்டு, ஒரு மாசம் வாழ ஆரம்பிச்சிருவா, வெறுத்து பைத்திரும். ஒரு மாசத்துக்கு முன்னுக்கே மௌத்தா பைத்திந்தா நல்லமேண்டு புள்ள குட்டியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிரும். அதனால எல்லாரும் கெட்டவனாகிற நிலைமை வந்துடும். வேண்டாம், படைத்தவன் ரப்பிடத்தில் முடிவு கேட்போம். ஏன் மௌத்தாகிறது நல்லமா வாழ்றது நல்லமா எங்களுக்கு தெரியாது. எனவே இஸ்லாம் அல்லாஹ்விடத்தில் முடிவு கேட்பதில் இந்த அளவு கவனம் செலுத்துகிறது என்பதை நானும் நீங்களும் உள்ளத்திலே ஆழமாக நிறுத்தி கொண்டு, நலவு கெடுதி, உலகத்தில் நல்லதா கெட்டதா, குடும்ப வாழ்க்கைக்கு நல்லதா கெட்டதா, மறுமைக்கு நல்லதா கெட்டதா, மார்க்கத்துக்கு நல்லதா கெட்டதா, தெரியாத விடயங்களில் படைத்தவன் ரப்பிடத்தில் முடிவு கேட்டு நல்லதை நோக்கி பயணிக்க, கெட்டதிலிருந்து எங்களை நாங்கள் தூரமாக்கிக் கொள்ள முயற்சி செய்வோம். வல்லவன் ரஹ்மான் அப்படிப்பட்ட இஸ்திகாராவின் மூலம் அல்லாஹுவை நெருங்குகின்ற நல்ல மனிதர்களாக என்னையும் உங்களையும் எல்லா ஈமானிய உறவுகளையும் வாழச் செய்து மரணிக்கச் செய்ய வேண்டும். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.